டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆர்டருங்க. அது அந்த ஐயாட்டே கொடுத்துட்டேன்.
அது டிசார்மெண்ட் மேனேஜ்
இது என்ன இது என்ன போட்டிருக்குங்க இதுல?
ஏ
டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னா என்னங்க?
பேரிடர் மேலாண்மை காலத்தில் வந்து பின்பற்ற வேண்டிய நடவடிக்கை போட்டிருக்காங்க.
ஆமா, இதை வச்சு நீங்க எது இது ஆர்டர்ன்றீங்க?
சார் இங்க பாருங்க, இது எல்லாம் ப்ரேயர் சம்மந்தப்பட்டதான் இருக்குங்க.
அம்மா நீங்கள் அங்கே போய்க்கிங்க. நீங்கள்
இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் சார், நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ நாங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இருங்க, நாங்க தான் அதை இப்ப இருங்க, நீங்க கொடுத்ததுல இருங்க. நீங்க ஒரே ஒரு நிமிஷம் மாத்தி மாத்தி பேசுங்க.
அவங்கள ஏதாவது ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்க சார், நாங்கள் பேசிக்கிறோம். நம்ம இப்போ நாங்கள் ப்ரேயர் நடத்திட்டு இருக்கோம் சார்.
இல்ல இப்ப நீங்க இதை பிரேயர் நடத்துறத அதுதான் நான் சொல்றேன்.
ஏன்னா நாங்கள் பேச வேண்டியது வந்து பேசிட்டு இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் வந்து
அண்ணே, உங்களுக்கு அன்னைக்கு தாசில்தார் சார் என்ன சொல்லியிருந்தாங்க? உங்க ஃபேமிலி மட்டும் வச்சு பண்ணிக்கோங்க சொல்லியிருந்தாங்க.
தாசில்தார் அப்படி இல்லைங்க சார், அப்படி சொல்லலைங்க, அப்படி இல்லைங்க
இருங்க, அப்படி இல்லைன்னா வேற எப்படி?
சார். இது எங்கள் இடத்துல எங்கள் சொந்த பந்தங்களை நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம்.
உங்க இடத்துல உங்க இருங்க, உங்க இடத்துல நீங்க மட்டும் பண்ணிக்கலாம். ஓகே,
இல்லை, அப்படி இல்லைங்க. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன்று நீங்கள் ஒரு இதில் அதிகாரத்தில் இருக்கிறீங்க.
சரி, நீங்க இது சம்பந்தமா இருங்க.
ஆர்டிகல் இருபத்தஞ்சி ஒன்று வந்து பேசிக் ஒரு சட்டமே என்ன சொல்லுதுன்னா, அவங்க இடத்துல அவங்க வந்து ஜபோலியோ நடத்திக்கலாம்.
மத வழிபாடு பண்ணலாம்.
இதுக்கு வந்து எந்த அனுமதியும் கிடையாது. இவங்க தடை பண்ணுறதுனால தான் இப்போ இவ்வளோ தூரம் ஓடிட்டு இருக்குங்க. அதுக்கே அரசாங்கம் பார்த்துட்டு தான் ஆர்டர் கொடுத்துருக்குங்க.
அதுதாங்க சொல்றேன். சரி, நீங்க இதே என்னை பேச விட்டீங்களா?
ஏன்
நீங்க இந்த மாதிரி இருந்தது ஆர்டிக்கல் கேன்சல் பண்ணிருக்கீங்க, ஓகே. இது சம்பந்தமா காவல் நிலையத்துக்கு இந்த மாதிரி நாங்க இன்னைக்கு பண்றோங்க, ஏற்கனவே உங்க பிரச்சனை பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு இந்த மாதிரி வந்தா ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு நீங்க ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல?
யார் சொல்ல அந்த பக்கம் போங்க.
கிறிஸ்மஸ் பண்ணும்போது இல்ல, அதனால
கேட்டிருக்கலாமா இல்லையா?
சரி சார், இன்னைக்கு வந்திருக்காங்களா சார்?
இல்ல நீங்க கேட்டிருக்கணுமா இல்லையா? இப்ப கேட்காதனால தானே மறுபடியும் ஒரு இஷ்யூ வருது. நாங்க எங்க போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா
ஏன்னா கம்ப்ளைண்ட் வந்தா
சார் இருங்க இருங்க
சார் தகவல் சொல்லியிருக்கிறாங்க, என்னை பேச விடுங்களோ நீங்க பேசுங்க கேட்ட தகவல் சொல்லியிருக்காங்க, தகவல் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி அவங்க பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் நீங்க ஏன் அனுமதி?
இருங்க பேசுங்க பேசுங்க, நான் மட்டும் பேசிக்கிறேன். சரிங்க. ஆ யார்
ஏற்கனவே இஷ்யூ ஓடிட்டு இருக்கிறனால போலீஸுக்கு கூப்பிட்டு சொன்னதையும் திரும்ப அதை நம்பி வர்றோம்.
சார்? இப்போ எனக்கு
நாங்க எங்க கிட்ட ஆர்டர் வாங்கியிருக்காங்க, பண்ணிக்க சொல்லி சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல நாங்களுமே.
சார் இஷ்யூவே இல்லை.
ஏன் நீங்களா வந்து நினைச்சா ஒன்றை பண்ணிட்டு பொழுதுனைக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா வர முடியுமா?
சரிங்க சார்,
நீங்க ஒன்று பண்ணுங்க, கிளம்பி ஸ்டேஷனுக்கு வாங்க, என்னங்கிறத பேசிட்டு அப்புறம் நீங்க ஜெபம் பண்ணுங்க.
வரேங்க. சரி, நாங்கள் ஒரு மணிக்கு வரோம் சார். நான் ஒரு மணிக்கு வரேன் சார்.
இல்ல ஒரு மணிக்கு வரேன்னா இப்ப
சார் இது இப்போ என்ன சார்
நான்
பிரச்சனை இஷ்யூ
இதெல்லாம்
அது இங்க பிரச்சனை
இல்லைங்க.
நீங்கள் நீங்கள்
பண்ணிடுவோம்
ஐயோ ஐயா,
நாங்கள் சரி
எனக்கு.
சரி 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 அப்படித்தான்.
நாங்கள் வரோம், எல்லாருமே வரோம். நாங்கள் ஒருத்தர் வரலிட்டு இல்லை, இங்கே யாரும் இருக்கிறாங்களோ எல்லாமே வரோம் நாங்கள்.
இப்ப தெரியும், கிறிஸ்மஸ் அன்னைக்கு போலீஸ் கொடுத்தாருங்க, பண்ணீங்களா இல்லையா?
சரிங்க. சரி சார், அது விசேஷ
போலீஸ் வந்தீங்களா?
இல்ல இல்லையா?
நாளுங்க, விசேஷ நாளுங்க.
ஆமாங்க, அதுதான்
ஏங்க அது ஒரு பண்டிகை நோம்புங்க.
இங்க கேட்க சொல்லுவேன், நான் உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்றோம்.
இது வந்து நார்மலுங்க. இது யதார்த்தங்க.
நீங்க வந்து எங்க
இது இது
பிரதர்.
எங்களுக்கு இது பண்ணாத
நான் என்ன சொன்னா, நீங்க என்னை கேளுங்க, நீங்க விவாதம் பண்ணணும்னு பண்றீங்க.
இது வரைக்கும் சண்டே கிறிஸ்தவங்க வந்து அவங்க வீட்டில் ச ஞாயிற்றுக்கிழமை நாளில் ஆராதனை நடத்துறது அது யதார்த்தம் இல்லைங்க.
ஆ
நீங்கள் அவங்ககிட்ட
விவாதம் இல்லைங்க சார், நீங்க
விவாதமே இல்லை, அவங்க தான்
நீங்கள்
கேக்குறதுக்கு பதில்
விவாதம்
பேசுறீங்களா?
சொல்றோம்.
ஏங்க புகாரு
பண்றாங்க.
எதுக்குங்க நீங்கள் எதுக்கு இப்போ இங்கே வந்து நின்றுட்டு இருக்க?
புகார் கொடுக்கறது
அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்க வீட்டுக்குள்ளே பாருங்க, எவ்வளோ தூரம் தள்ளி உள்ள இருக்கு. இப்போ இது எதுக்கு இங்கே வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இறை பிரச்சனை பண்ண நாங்க யாருங்க பிரச்சனை பண்றா?
அப்படி எப்படி நீங்கள் கேளுங்களேன்.
வீட்டுக்குள்ள
இருங்க இருங்க,
இப்போ நீங்கள் யார் பிரச்சனை? அப்போ நீங்கள் எது நேரத்துக்கு இங்கே வந்து நிற்கிறீங்க?
எது நிமித்தமானா நீங்க புகார் கொடுத்தாலும் போலீஸ் வருங்க.
ஆ சரிங்க, சரி, ம் சரிங்க, ம் சரிங்க.
பப்ளிக்கா யாரு கூப்பிட்டு சொன்னாலும் ஸ்பாட்டுக்கு போலீஸ் வர்றதுக்கு,
உங்களுக்கு உரிமை இருக்கு.
புரியுதுங்களா?
சரிங்க, சரிங்க,
உங்க வீட்லயே பிரச்சனையாலும் பக்கத்து வீட்டுக்காரன் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரே சண்டையா இருக்குதுன்னு அவன் கூப்பிட்டு சொன்னாலும் நாங்க வந்து விசாரிப்போம்.
சரிங்க, தப்பு இல்லை.
இன்னொருத்தன் கூப்பிட்டு சொன்னாலும் விசாரிப்போம்.
சரி.
நீங்க ஜபம் பண்றது வெளியில சத்தம் வர்றதுனாலதான் அவங்க கூப்பிட்டு சொல்றதாக சொல்றாங்க.
ஆ அப்போ இப்போ நான் என்ன சார்?
இருங்க, நான் வரும்போது சத்தம் இல்லை.
சரி சரி.
நான் சொல்றது புரியுதுங்களா?
ம் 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 சரிங்க
இது சம்பந்தமா நாங்க என்ன எங்க ஃபேமிலியோட இது பண்றோம்னு சொல்லி வந்து நீங்க சொல்லி போட்டு நீங்க வேணும் தாராளமா பண்ணலாம். ஆனா அது உங்களுக்குள்ளதான் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். இது வந்து இஷ்யூல இருக்குது சார்.
சார். எங்களுக்குள்ள இல்லை இஷ்யூ அவங்க பண்ணலைங்க சார்.
உன் நோம்பு இப்ப நீங்க
இஷ்யூ பண்றாங்கிறதுக்காக நாங்க வந்து ஒரு சார் நீங்க சொன்னதான் கேட்க நீங்க
ஏங்க திரும்ப நீங்க சொல்றதே நான் கேட்கணும்னு நினைச்சு பேசுனீங்கன்னா நான் வேற மாதிரி பேசுவேன் அப்புறம்.
ஐயா நான் சொல்றேன்,
கேட்குறீங்க சொல்லுங்க.
புரியுதுங்களா?
இப்போ அவங்க கம்ப்ளைண்ட் எது முகாந்திரத்துல பண்றாங்க?
நீங்க
இப்போ நீ அவங்க என்ன சத்தம் நீங்க கேட்டீங்கல்ல, நீங்களே என்ன சொல்றீங்க?
ஏங்க நான் சொல் நீங்க சொன்னது இங்க பாருங்க, நான் சொன்னதை நீங்க சொல்றது மாதிரி நான் கேட்டேன்.
சத்தம் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அவங்க மணிக்கணக்கில் வந்து இங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. ம் ம்
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? தமிழ்ல தானே பேசுறேன்.
புரியுதுங்க சார், புரியுதுங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க?
நீங்க
நீங்கள் உங்கள் வீடு வீடுன்னு அடிக்கடி சொல்றீங்க. நாங்கள் எங்கள் வீட்டில், ஆமாங்க, எங்கள் வீட்டில் தான் நான் அதான் சொல்கிறேன், எங்கள் வீட்டில் எங்கள் நபர்களும் கூடி ஜெபம் பண்ணலாங்க.
இது உங்க வீடு தானே இது? அப்ப உங்க வீடுன்னு சொல்லாம நான் அடுத்த வீடுன்னு சொல்ல முடியும்?
இது வந்து ஆ ஆ
ஐயா நான் சொல்லிக்கிறேன், உங்க வீட்டுல உங்க வீட்டு உறுப்பினர் பண்ணல. இல்ல நான் மூணு பேர் சொல்லுங்க உறுப்பினர்.
மூணு பேர் இல்லை சார், நீங்கள் மூணு பேருக்கு முன்னாடி சொல்லுங்க.
ஐயா நான் சொல்றத முதல்ல கேளுங்க, முழு முழுசா கேளுங்க,
வேறு அங்கே அரசாங்க சட்டம் சொல்றது உங்களுடைய நண்பர், உற்றார், உறவினர் எல்லாம் நீங்கள் முக்கியமானதை விட்டு போட்டு கேள்வி கேட்டீங்கன்னா
ஆ
முழுசா கேளுங்க.
என்ன சொல்றேங்க?
உறுப்பினர் வீட்டுல உறுப்பினர் வந்து ஒண்ணா நீங்க மொத்த
உற்றார் உறவினர் நண்பர்களோட ப்ரேயர் பண்ணலாம். என்னோட கேஸ்ல அந்த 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 நாமினியும் இருக்குங்க, சரிங்களா?
இல்லை
இந்த ஜெகதீஷ்
இல்லை இல்லை, இங்கே இஷ்யூ
கெஸ்ட் கூட
சந்திரா
பண்ணிச்சுன்னா எங்களுக்கு ஆர்டர் காப்பி
வரக்கூடாது.
கொடுத்ததுல
வரணுங்க.
இங்க வராம நான்
எங்களுக்கு கலெக்டர்ல இருந்தோ எங்களுக்கு தாசில்தார் இருந்தோ எங்களுக்கு வரணும்.
பாருங்க, கோர்ட் ஆர்டரு பாருங்க, இந்த ஆர்டர்னு சொல்லி தான் வருது. என்னோட இதுல வந்து எல்லாருமே ஜெபம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இருக்குங்க, சரிங்களா?
எங்களுக்கு வரணும் இல்லைங்கண்ணா.
அதனால தான் நான் கோர்ட்டை அப்ரோச் பண்ணிக்கிறேன். ஆனால் நூற்றி ஏழுங்கிற ஒன்றை வச்சு தான் பண்ணாங்க. அது நூற்றி ஏழு கேன்சல் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் அஞ்சாவது மாதம் பப்ளிக் இதுல இருந்தே வந்து அவங்கவுங்க வீடுல ஜெபம் பண்ணலாம்னு சொல்லி அவங்க ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டாங்க, சரிங்களா?
அண்ணா நீங்கள் இது நீங்கள் வந்து நியூ இயர் வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க, திருப்பி இப்போ பண்ணுறீங்க.
இது வந்து நான் நானா பேசுறேங்க. இவங்க சார் இங்க எல்லாம் சொல்லி கேட்கணும்னு கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டுங்க. கலெக்டரேட்லயே என்னங்க
கலெக்டரேட் வந்து எங்களுக்கு இது வரைக்கும் எதுவும் வரலைங்க. தாசில்தார் மூலியமே எங்களுக்கு வரணும், இது வரைக்கும் எதுவும் வரல.
இல்லைன்னா நீங்க
அதான் இங்கே காமனாக கொடுத்து எங்களுக்கு பத்தாதுங்க.
ஆமாங்க, உங்களுக்கு அதான் இண்டிவிஜுவலா வாங்கியிருந்தா கொடுங்கன்னு கேட்குறேன்.
சார் இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒன்று நீங்கள் ஸ்டேஷன்லையோ நீங்கள் யாரோ நீங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் நடத்தாதீங்கன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு ரிட்டர்ன் செட்டில்மெண்ட் கொடுங்க, நாங்கள் அதை வச்சு
பொதுத்துறையான பேச்சுக்கு ஆளா இல்லை.
நீங்கள் நடத்துறதுக்கு வாங்கி கொடுங்க.
பேச சார் நீங்கள் இப்போ பிரச்சனை நாங்கள் போய் பண்ணலைங்க, நீங்கள் தான் எங்கள் வீட்டில் வந்து பண்ணுறீங்க.
நாங்கள்
நாங்க பிரச்சனை
யாருங்க?
நீங்கள்
இருங்க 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 இருங்க. நீங்களே
நடத்தக்கூடாதுன்னு ஒரு யார் சொன்னாலும் இல்லை இல்லை சொல்கிறேன் சரி, இல்லை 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 நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களா இருக்கட்டும், நீங்கள் போலீஸ்காரங்க நீங்கள் நடத்தக்கூடாதுங்கிறீங்கல்ல, நீங்கள் பிரச்சனை இருக்கு நீங்கள்
ஐயா யாரோ ஒருத்தர் பேசுங்க. ஒருத்தர்
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க.
நடத்தக்கூடாதுன்னு ரிட்டர்ன் செட்டில்மெண்ட் நடத்தக்கூடாதுன்னு யார் சொல்கிறாங்களோ அவங்க பண்ணுங்க, நான் ஒன்றும் சொல்லலைங்க.
நீங்க இது சம்பந்தமா ஒரு விஷயம் இருந்தா
ஆ நடத்தக்கூடாதுங்கிறதுக்கு
அண்ணா, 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 ஏட்டியா இது அவங்க ஏட்டியா
நீங்க புகார் வந்து நீங்க புகார் கொடுத்தாங்கன்னா யாரு புகார் கொடுத்தாலும் விசாரிச்சா வந்தாகணும்.
இருங்க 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 இருங்க.
நான் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
இல்ல
அதுக்குரிய
ஏட்டியா
ஆமா,
இது இது
இது வந்து தாசில்தார் கொடுத்தது, ஆர்டிஓ கொடுத்தது.
ஐயா
இதுக்கப்புறம் எதுவும் அப்டேட் இல்லை.
அப்டேட் இல்லைன்னா நீங்க இது சம்பந்தம் யாருக்கிட்ட கொடுத்துருக்கீங்க
எப்படிங்க அப்டேட் இல்லைங்க சார்? அஞ்சாம் மாதத்துக்கு வரைக்கும் கொடுத்துட்டேங்க நான், சரிங்களா? எனக்கு ஆர்டி எதுக்குங்க இப்போ இப்போ கொடுத்துட்டேங்க இது.
சார்? நாங்க பேசுறதே இப்ப நம்ம ஆர்டிஓ கொடுப்பாங்க. ஆர்டிஓ வந்து இங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதன் பிரகாரம் தான் பேசுறது. நீங்க கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்கல்ல, அந்த கேன்சல் ஆனதுக்கு உண்டான ஃபார்மட்டையும் இப்போ நீங்க நடத்திக்கலாம்னு சொல்றீங்கல்ல அதுக்கு உண்டான ஃபார்மட்டையும் எடுத்துட்டு வாங்க.
ஆமாங்க, சரிங்க, ஆமாங்க, சரிங்க. அது இப்போ ட்ரைனிங் கொடுத்தாச்சு சார், கொடுத்தாச்சுங்க, புரியுதுங்களா?
காவல் நிலையத்துல வந்து எழுதி நீங்க பெட்டிஷனா எழுதி கொடுங்க. ஏற்கனவே இஷ்யூ இல்லை, நான் சொல்றதை கேளுங்க.
இப்போ என்னன்னா ம் சொல்லுங்க சொல்லுங்க. நீங்கள்
ஸ்டேஷன் வந்து எழுதி கொடுத்து நீங்க முறையா அனுமதி பெற்று எதா இருந்தாலும் செய்யுங்க.
முறையாக அனுமதி வேணுங்கிற அவசியம் இல்லை சார்.
எங்க கிட்ட உங்க இஷ்யூ ஓடிட்டு இருக்குது.
எனக்கு முறையாக அனுமதிங்கிறது ஒன்று இல்லை. அப்படி ஒன்று இல்லாத ஒன்று நீங்கள் சொல்லாதீங்க.
ம் பப்ளிக் கம்ப்ளைண்ட் பண்ணா போலீஸ் வந்து தான் ஆகணுங்க.
நீங்கள் அப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னா இரு நீங்கள் அப்படி ஒன்று சொல்கிறீங்கன்னா இப்போ நீங்கள் இன்னைக்கு தேதி போட்டு இப்போ என்னது ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடிடுச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ இதே பிரச்சனை தான். இப்போ இப்போ வந்து அவங்க இஷ்யூ பண்ணாங்களா, பிரச்சனை இல்லை தானே, நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னதுனால தான் நாங்கள் பண்ணுறோம், சரிங்களா?
யாரு பண்ண சொன்னாங்க?
இப்போ யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ இல்லை அதான் சொல்கிறேன் கேளுங்க.
அதான் ஆர்டர் கொடுங்க ஐயா.
இப்போ நம்ம சார் உங்கள் வீட்டில் பண்ணுறதுக்கு ஆர்டர் இல்லைங்க.
சும்மா சும்மா க பேசிட்டு இருப்பீங்க, வர வர
உங்க இடத்துல நீங்க பண்ணுங்க.
எழுது எழுத்துப்பூர்வமா
எங்களுக்கு இஷ்யூ பண்ற மாதிரி
அது அது யாரு சொல்லியிருக்கா?
நீங்க வச்சிருக்கீங்களா?
இப்ப இருங்க. நாங்க எங்க இல்ல இல்ல இங்க இருங்க.
பத்திரம் வேணாமா உங்களுக்கு?
நாங்க எங்கேயும் போய் பாப்பா இங்க வா. நாங்க எங்கேயும் போய் இஷ்யூ பண்ணல. இப்ப நாங்க எங்க இல்லைன்னு தான் இருக்கிறோம்.
நீங்க இஷ்யூ இஷ்யூ பண்ண வேணாம்.
சொல்றது கேளுங்க. ஒருத்தர் இஷ்யூ பண்ணாங்களா, அவங்களோட கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்க எங்களுக்கு ஒரு
நீங்க பண்றதுக்காக ஆர்டர் கொடுங்க, அவ்வளவுதான்.
சார், அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுன்னு சொல்றோம்.
ஸ்ட- நீங்க அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்க எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க.
ஆ.
நாங்க அதன் பேர்ல ஃபேஸ் பண்ணிக்கிறோம். நாங்க உங்களை ஒண்ணுமே சொல்லல.
ஆமாங்க, நீங்க ஒரு புகார் மனு கொடுத்தா விசாரிக்கிறதுக்கு தான் நீங்க வரணும்.
விசாரிச்சிட்டீங்களா? நான் சொல்றேன் சார். இப்போ நாங்க நாங்க எங்க இடத்துல நாங்க பிரேயர் நடத்துவோம்னு சொல்லி சொல்றோம்.
காவல் நிலையத்துக்கு வாங்க. இங்க பேசி பிரயோஜனம் இல்லைங்க. நீங்க காவல் வாங்க.
காவல் நிலையத்துக்கு வாரோம். அங்க வந்தாலும் இதே தான், இங்க.